அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கைகேயியின் தியாகம். கைகேயியை வந்து எல்லாரும் வந்து தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய மகன் வந்து அரசாளணும், ராமர் வந்து காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் ராமாயணம் தெரிஞ்ச பல பேரும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. கைகேயி வந்து தன் மகன் பரதனை விட ராமரை தான் ரொம்ப நேசித்தாங்க. ஏன்னா தன்னுடைய ராமருன்றது எல்லாருக்கும் பிடிக்குன்ற மாதிரி கைகேயிக்கும் பிடிக்கும். ஆனால் கைகேயிக்கு ஏன் அப்படி இருக்கும்போது காட்டுக்கு அனுப்பிச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கைகேயிக்கு நார்மலாக வந்து ஜோசியம் தெரியும். ஜோசியம் தெரிஞ்சதுனால காட்டுக்கு அனுப்பிச்சா. ஏன் அப்படி காட்டுக்கு அனுப்பிச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முன்னொரு காலத்தில் வந்து தசரதர் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவர் வந்து அவங்க அம்மா கூட இருக்கும்போது ஒரு நல்ல செடி கொடியெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அந்த கொடியை வந்து உடச்சிட்டாங்க. அந்த உடச்ச கொடியிலேருந்து பாலெல்லாம் சொட்டுது. அந்த தசரதோட அம்மாவுக்கு வந்து செடி கொடி பேசுகிறதெல்லாம் கூட புரியும். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்குது. அப்படி உடைக்கும் போது அது, அதாவது சின்ன கொடினா கொடினா பக்கத்தில் வந்து சின்ன கன்று வரும் இல்லையா, ஒரு செடி பக்கத்தில், அந்த கண்ணை உடச்சி அதில் பால் கொட்டும் போது, எப்படி என்னோடய செடியை உடச்சி அதுலேருந்து பால் கொட்டி என் என்னோடய துளிர் வந்து கஷ்டப்படுதோ அதே மாதிரி உன் பையனும் புத்திர சோகத்தினால கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தசரதர் பெரியவர் ஆனதுக்கு அப்புறமா வேட்டைக்கு போகும்போது ரெண்டு அம்மா அப்பா முடியாத இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்த வந்து தண்ணி கேட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரத்துக்காக போகும்போது அந்த அந்த தண்ணியை மொள்ளும் போது அந்த சவுண்டு வந்து யானை தண்ணி குடிக்கிற சவுண்டு கேட்டிருக்கு. மன்னர்கள்லாம் நார்மலாகவே வேட்டையாடுவாங்க இல்லையா, அது யானை தான் சொல்லிட்டு அம் அம்பு விட்டுருக்காரு தசரதர். அப்படி அம்பு விடும் போது அந்த அம்பு வந்து அந்த பையன் மேலே, சின்ன சிறுவன் மேலே பட்டு அந்த பையன் இறந்துடுறான். அதுக்கப்புறமா தான் இந்த பெரியவங்களுக்கு, அந்த வயசானவங்களுக்கு தன் குழந்தை இறந்துட்டான்றது தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ வந்து அவரும் சாபம் கொடுக்குறாரு, நீயும் புத்திர சோகத்தால் அவஸ்தைப்படுவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருக்காரு. இந்த தசரதரோட சாபம் தான் இன்றைக்கி வந்து ராமரை வந்து காட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு. அப்படி அனுப்பும்போது ஏன் இப்போ அது அதில் கைகேயி எங்கே வந்தான்னு சொல்லி கேட்கும்போது, கைகேயி ஏன் அப்படி செஞ்சான்னும் போது, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து பட்டாபிஷேகம், ராமரை வந்து பட்டாபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்து முடிசூட்டணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த நாள் வந்து ரொம்பவே மோசமான ஒரு நாளாக இருக்குது. அன்றைக்கி சொல்லி கேட்கல. ஆனால் அவரோட அன்றைக்கி வந்து ராமர் முடிசூட்டி வந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து உயிருக்கே ஆபத்தாயிருக்குன்றது கைகேயிக்கு தெரியும். ஏன்னா கைகேயி வந்து ஜோசியத்தில் வந்து ரொம்ப பெரிய ஆள். அவள் வந்து சகலகலா வல்லியாகவே இருந்தால் தேர் ஓட்டம் ஜோசியம்னு சொல்லிட்டு பெரிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள்லாம் கற்றுன்ட்ருக்கா. அப்படி தான் வந்து தசரதர்கிட்ட வந்து ஒரு வரமும் ரெண்டு வரம் வாங்கியிருந்துருக்கா. அந்த வரத்தை யூஸ் பண்ணி தான் காட்டுக்கு வந்து ரா ராமர் அனுப்பிச்சிருக்கா. அந்த ராமரை அனுப்பிச்சதுக்கு காரணமும் வந்து ராமர் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக கிடையாது, ராமரோட உயிரை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் அனுப்பிச்சிருக்கா.
அதனால தான் ராமரை வந்து பதினாலு, அவர் வந்து அந்த டைம் சரியில்லை, ஒரு பதினாலு நாட்கள் அப்படின்றது வந்து வாய் தவறி பதினாலு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி வந்துடுச்சு. தசரதர் வேறு வழி இல்லாமல் கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருந்தாலும் ராமர் உயிரோடு இருப்பாரே அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த புத்திர அந்த சோகம் தாங்காமல் தசரதர் சாவான்றதும் தெரிஞ்சிருக்கு அவளுக்கு. இது சா செத்துருவான்றது கண்டிப்பாக தெரியாது. ஆனால் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது தெரிஞ்சும் தான் தான் பையனை காப்பாற்றணும், ஏன்னா அவன் அவ்வளோ நல்லவன் சொல்லிவிட்டு அவரை காப்பாற்றணும், ராமரை காப்பாற்றுறதுக்காகவே தான் தசரதர்கிட்ட அப்படி ஒரு வரம் வாங்கிட்டா. அதனால் அந்த வரம் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, தெரியா தெரியாமல் இருந்திருக்கு. இப்போ வந்து அனுமன் மூலியமாக தான் அந்த விஷயம் தெரியுது. ஏன்னா அப்புறம் காட்டில் பதினாலு வருஷம் முடிச்சுட்டு ராமர் வந்து அயோத்திக்கு வராரு. அயோத்திக்கு வந்து ஒவ்வொருத்தரையாக வணங்கும் போது கைகேயி எங்கே, அவங்களையும் நான் நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லும்போது பரதன் வந்து ரொம்ப கோவப்படுறான். ஏன்னா எங்கள் அம்மா தான் வந்து உன்னை அனுப்பிச்சிருக்கா, காட்டுக்கு அனுப்பிச்சிருக்கா, அவளை போய் நீ வணங்கணும்னு சொல்கிறியேன்னு சொல்லும்போது அப்போது அனுமன் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறார். இல்லை, கைகேயி ரொம்ப நல்லவ, ஏன்னா காட்டுக்கு அனுப்பிச்சதுனால தான் ராமர் வந்து இன்றைக்கி உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை வந்து அனுமன் வந்து ராமருக்கு கைகேயி கிட்ட சொல்கிறா. இந்த உண்மை வந்து பல பேருக்கு நமக்கே கூட தெரியாமல் தான் இருந்திருக்கு. இதை வந்து ராமாயணத்தில் இந்த விஷயம் தெரிஞ்சவங்க நிறையா பேர் இருக்காங்க, இந்த விஷயம் தெரியாதவங்களும் இருக்காங்க. ஸோ கைகேயி வந்து ரொம்ப நல்லவ. இந்த கதை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மான்றவ எந்த ச எந்த அதாவது தன்னுடைய மாங்கல்யத்துக்கு ப்ராப்ளம் வரும் தெரிஞ்சும் கூட ராமர் ஒரு பையனை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து காப்பாற்றிருக்கா. ஸோ கைகேயியின் பெருமையை இன்றைக்கி வந்து இந்த கதையில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கதை பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.